முதலமைச்சர் ஜெயலலிதா மறைந்த நிலையில அவருடைய தொகுதியான RK நகர் காலியா இருந்தது. ஏப்ரல் 12ஆம் தேதி தேர்தல் நடக்க இருக்கதா அறிவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து வேட்புமனு தாக்கலும் நடந்துட்டு இருக்கு. OPS அணி சார்பா மதுசூதனும், சசிகலா அணி சார்பா TTV தினகரனும், எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை சார்பா தீபாவும் போட்டிடுறாங்க. RK நகர் இடைத்தேர்தல பாஜக வேட்பாளரா கங்கை அமரன் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இவர் ரீசெண்டா ரஜினிகாந்த் அவர்களை வீட்டுல போய் சந்திச்சிருக்காரு. இதை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனும் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களோட ஆதரவு தங்களுக்கு தான் இருக்குன்னு அறிவிச்சாங்க. இந்த நிலையில தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல RK நகர் இடைத்தேர்தல்ல யாருக்கும் என்னுடைய ஆதரவு இல்லைன்னு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ரஜினிகாந்தோட ஆதரவு எங்களுக்கு தான் தமிழிசை சொல்லிட்டு இருந்த நிலையில ரஜினிகாந்தின் இந்த மறுப்பு அறிவிப்பு அவங்களுக்கு ஆதரவு இல்லைங்கிறத தீர்க்கமா தெளிவுபடுத்தியிருக்கு. தமிழக அரசியல் களத்துல தற்போதுள்ள சூழ்நிலையில ரஜினிகாந்த் அவர்களின் இந்த அறிவிப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா கருதப்படுது. பாஜக போட்ட பிளான்லாம் வேஸ்ட் ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.